அனகாபுத்தூரில் மிக பழமையான அயோத்தி அம்மன் கோவிலின் அஷ்டவர்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் பகுதியில் மிக பழமை வாய்ந்த அயோத்தி அம்மன் மகா கும்பாபிஷேகம் நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தின் தொடக்க நிகழ்வாக கடந்த 9ஆம் தேதி பந்தக்கால் நடு விழாவை தொடர்ந்து 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்ற நிலையில் நேற்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பல்வேறு இடங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரானது கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்ட போது ஓம் சக்தி பராசக்தி என்று கூறியவாறு பக்தி பரவசத்துடன் மக்கள் சுவாமியை வழிபட்டனர். தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்களில் இருந்து புனித நீரானது கோவில் கோபுரங்கள் மூலவர் மற்றும் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்க்கை அம்மன், அரச மரத்து விநாயகர், ஸ்ரீ நாகாத்தம்மன், நவகிரகங்கள் உள்ளிட்ட தெய்வங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்பு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. பின்பு பக்தர்கள் அயோத்தி அம்மனை தரிசித்து வழிபட்டனர்.
தரப்புல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அது எப்பவுமே எங்களுக்கு பழக்கம் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அனைவரும் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். உஷார், ஜாகிரதை.
சர்வபிராயச்சித்தார்த்தம் அஸ்திரஹோமம் கரிஷ்யே. ரெடியா வச்சுக்க சொல்றேன். ஓம் ஹாம் ஹோம் சிவாஸ்திராய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்புர ஸ்புர பிரஸ்புர பிரஸ்புர கோர கோரதர தனரூப தனரூப ஜல ஜல பிரஜல பிரஜல கஹ கஹ ஓம் வா பந்தய பந்தய காதய காதய அகோராஸ்திராய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் விஷ்ணவாசதே சிம்மவதனே மகாவதனே மகாபைரவி சர்வசத்ருகர்ம வித்வம்சினி பரமந்திரச்சேதினி சர்வபூததமணி சர்வபூதான் பந்த பந்த சர்வவிக்னான் சிந்தி சிந்தி சர்வவியாதி நிகந்த நிகந்த சர்வதுஷ்டான் பக்ஷ பக்ஷ ஜுவாலாஜிஹ்வே கராளவக்ரே கராளதோட்ரே பிரத்யங்கிரே க்ஷம் ஹ்ரீம் ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்லீம் பம் சும் ஹும் பட் பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா. व्योम व्योमाय विद्महे सूक्ष्म सूक्ष्माय धीमहि तन्नः शिवः प्रचोदयात् स्वाहा। हंसाय विद्महे परमहंसाय धीमहि तन्नो हंसः प्रचोदयात् स्वाहा। ஓம் கிரிகிரி குமாரிகே ஸ்வாஹா. ஓம் ஜும்.
எப்பா மேல ஏத்தாத பாக்கி மேல.
பராசக்தி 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 பராசக்தி.
கையில வச்சுக்கோ.
அண்ணா எனக்கு கொஞ்சம் தெளிங்கண்ணா.
நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
ஆ ஓகே தல. சாமி சாமி சாமி.
எல்லாரும் குனிங்க.
அண்ணா கொஞ்சம் இப்படி வாங்கண்ணா, இங்க இப்படி வந்துருங்கண்ணா. அவங்க சொன்னா கேட்கவே மாட்டுறாங்களே. இப்படி வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணா. எனக்கு இங்க இருந்து எடுத்துங்கன்னா கரெக்டாக இருக்கும்ண்ணா. ஆ போதுண்ணா, அவ்வளோதாண்ணா. இல்லைண்ணா.
போதுமா?
நான் கருடன் வருதான்னு மட்டும் பாருங்க. யாராவது ஒரு ஆள் கருடன் வந்தா கொஞ்சம் சொல்லுங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி பராசக்தி
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி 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 பராசக்தி
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி பராசக்தி. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் தல.
அடுத்து.